Hi friends, welcome back to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சித்திரை மாதம் அமாவாசை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வர்றதுனால நான் வீட்டில் வந்து முருகர் வழிபாடு வந்து பண்ணியிருக்கேங்க. அது எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, கடன் பிரச்சனை தீர்றதுக்கும், நம்ம வீட்டில் வந்து சொந்த வீடு வாங்கணும், மனை வாங்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப நாளாக இருப்போம்ல, அதெல்லாம் வந்து நிறைவேறதுக்கும் நிறைய விஷயம் வந்து நம்மளுக்கு வேண்டுதலாக வச்சுருப்போம். அது எல்லாமே வந்து இந்த பூஜை பண்ணிவிட்டு நம்ம வேண்டுறதுனால இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். அதுதான் நான் வீட்டில் வந்து பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு மனை எடுத்துக்கிட்டேங்க. அதில் வந்து ஒரு கோலம் போட்டு சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். எழுதிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம முருகர் ஃபோட்டோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அது வந்து வச்சுக்கலாம். முருகர் சிலை என்கிட்ட இருக்குது, அதனால அதுக்கு ஒரு மனை வச்சு அஞ்சு பக்கம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். சிலையை வந்து எப்பவுமே உயரமான இடத்துல, தரையிலிருந்து உயரமான இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி மனை இல்லை அப்படின்னா வெத்தலையில் கூட நம்ம வச்சு வைக்கலாம். என்கிட்ட இந்த மாதிரி முருகர் சிலை வந்து இருக்குது, அதுக்கு வந்து நம்ம பொட்டு வச்சு விட்டுக்கலாங்க. நான் வந்து மூணு பக்கம் வந்து பொட்டு வச்சுருக்கேன். நெத்தியில், வேரில், பாதத்தில் மூணு பக்கமுமே நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். வேல் இல்லைன்னா சிலை இல்லைன்னா ஃபோட்டோ, என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். என்கிட்ட வந்து வேல் இருக்குது. வேல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் மாதிரி இல்லை, நம்ம குத்தி வைக்கிற மாதிரி அப்படி தான் இருக்குது. அதனால நான் பச்சரிசியில் வந்து நான் அதை குத்தி வச்சுக்கிறேன். நம்ம புதுசாக ஒரு பச்சரிசி ஒரு டம்ளரில் புதுசாக பச்சரிசி எடுத்துகிட்டு நம்ம அந்த அரிசியில் வந்து வேலை வந்து குத்தி வைக்கலாம். நம்ம புது அரிசி தான் எடுக்கணும். பழைய அரிசியை வந்து பறவைகளுக்கு வந்து நம்ம போட்டுடலாம். இந்த வேல் வந்து கூர்மையாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம இது மேலே வந்து எலுமிச்சம்பழம் குத்தி வைக்கணும். இல்லை அப்படின்னா சந்தன காப்பு வந்து இந்த மாதிரி நம்ம வைக்கலாம். வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நம்ம பண்ணலாங்க. பால் அபிஷேகம் பண்ணலாம், பன்னீரில், தேனில், இந்த மாதிரி அஞ்சு அபிஷேகங்கள் வந்து நம்ம பண்ணலாம். அபிஷேகங்கள் எல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அது வேணால் போய் பாருங்கள். எங்கிட்ட இன்னொரு வெள்ளி வேல் வந்து இருக்குது. அந்த வெள்ளி வேலை வந்து நம்ம முருகர் ஃபோட்டோ கிட்ட நான் வச்சுட்டேன். முருகர் ஃபோட்டோவுக்கு வந்து நம்ம பூ வச்சுக்கலாம். பூவில் கூட மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். இந்த சரவணபவ அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம் இல்லைங்க, அது மேலே ஒரு தட்டு வச்சுக்கலாம். ஒரு ஆறு வெற்றிலை வந்து நான் எடுத்துக்கிறேன். நல்ல வெற்றிலையாக வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த வெற்றிலையில் இருக்கிற காம்பை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த கா காம்பை வந்து நம்ம தூர போடக்கூடாது. இதுதான் இந்த காம்பை வச்சு நம்ம விளக்கேற்றும் போது அதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வேண்டும் வேண்டுதல்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தோடு இணைக்கப்பட்டு நம்மளுக்கு வந்து அது எல்லாமே வந்து நிறைவேற்றி கொடுக்கும். இந்த பூஜை வந்து நம்ம ஹோர டைமில் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, ஈவினிங் வந்து எட்டு டு ஒம்பது, இந்த மூணு வேளைகளிலும் நம்ம இந்த பூஜை நம்ம பண்ணும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த பூஜை பண்ணும்போது ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். இந்த முருகர் பாடல்கள் வந்து நிறைய இருக்குது. ஏதோ ஒன்று வந்து நம்ம ப்ளே பண்ணி விடலாம். இல்லை அப்படின்னா நம்மளே கூட படிக்கலாம்.
என்னோடய அனுபவத்தில் வந்து நான் சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து முன்னாடி என்னோடய வீடியோஸ், பழைய வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ராகுகால பூஜை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஒரு ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை நான் வந்து பண்ணியிருப்பேன். எனக்கு வந்து நான் எனக்கு பெங்களூரில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு வந்து தெரியும். ஆனால் ஆறு மாதம் நான் பூஜை பண்ணி எனக்கு வந்து நடந்துருச்சு. நம்ம ஒரு நாள், ஒரு வாரம், ரெண்டு வாரம் நம்ம பண்ணிவிட்டு எனக்கு நடக்கலை அப்படின்னு வந்து நம்ம சொல்லக்கூடாது. விடாப்புடியாக முருகரை வந்து நம்ம பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி வீடு நிலம் வாங்குறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து நம்ம எந்த கடவுளை கும்பிட்றோமோ இல்லையோ முருகரை வந்து நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு நடக்கும். நான் வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணி எனக்கு வந்து என் லைஃப்பில் நடந்திருக்கு. அதனால நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி, சொந்த வீடு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் அந்த ராகு காலத்தில் வந்து நீங்கள் விளக்கு போட்டு பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்குவீங்க. நான் வந்து எங்கள் குலதெய்வ கோயிலிருந்து ஒரு செங்கல் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். செவ்வாய்க்கிழமை வந்து செங்கல் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட இதுதான், அந்த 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 தத்துவத்தில் தான் வந்து வருது. அதனால அந்த செவ்வாய்க்கிழமை அந்த ஹோரையில் வந்து நம்ம செங்கல் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணி நம்ம நல்லா வேண்டிக்கணும். எனக்கு வந்து ஒரு வீடு கிடைக்கும், வீடு வாங்கணும், நான் வந்து நிலம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிட்டு அந்த செங்கலுக்கும் வந்து பொட்டு வச்சு பூ வச்சு அதையும் வந்து ஒரு முருகராக வந்து பாவிச்சு நம்ம பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இடம் கிடைக்கும். பணம் நம்ம கையில் எதுவுமே இல்லை, நம்மளுக்கு எப்படி இந்த வீடு வாங்க முடியும், இடம் வாங்க முடியும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். எதுவுமே இல்லை, நம்ம ஜீரோவில் தான் நிற்போம் நம்ம. ஆனால் அந்த எண்ணம் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து நம்மளை வந்து தூக்கிட்டு போய் விடும். எதுவுமே இல்லைனாலும் முருகர் வந்து அதுக்கு வந்து வழிவகுத்து கொடுப்பாரு. நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம், யாராவது மூலியமாக பூர்வீக சொத்து வந்து நம்மளுக்கு வரலாம், ஏதாவது ஒரு மூலியமாக வந்து நம்மளுக்கு சொந்த வீடு வந்து அமைச்சு கொடுப்பாரு. நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணி பாருங்கள். நான் வந்து பண்ணி பார்த்து எனக்கு வந்து நான் சொந்த வீடு வாங்கியிருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன். குழந்தை பாக்கியமும் அப்படிதாங்க. முருகரை வந்து கும்பிட்டு எத்தனை கோடிக்கணக்கான பேருக்கு வந்து குழந்தை வந்து பிறந்திருக்கு. என்னோட லைஃப்பில் வந்து எங்களோட மூணாவது பொண்ணு சுபவர்ஷினி இருக்கா பாருங்க, அவளும் வந்து முருகரை கும்பிட்டு பிறந்த குழந்தை தான் அவள். நான் பத்து மாதம் வயிற்றுல இருக்கும்போது டெய்லி வந்து கந்த சஷ்டி காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை நான் படிச்சிருக்கேன். இந்த சஷ்டி விரதம் இருந்திருக்கேன். முருகர் கோயிலையே தான் கடையாக கிடந்திருக்கேன். அப்படி இருந்து குழந்தா தான் அவள். ஆனால் இந்த முருகர் கோயிலில் நம்ம சாமி கும்பிட்டு பிறக்கிற குழந்தைகள் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான குழந்தையா, முருகரே வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு வந்த குழந்தையா தான் இருக்கும். அவ்வளோ நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து முருகர்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்னா முருகரை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சொந்த வீடு மனை வாங்கணும் அப்படின்னாலும் முருகரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நம்மளை இந்த கலியுலகத்தில் வந்து நம்மளை காப்பாற்ற வந்த தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் தான். எல்லா பிரச்சனைக்கும் வந்து அவர்கிட்ட தீர்வு இருக்குது. நம்மளுக்கு என்ன பிரச்சனை வேணும் அது வந்து எல்லாத்துக்கிட்டேயும் அவர்கிட்ட சொல்யூஷன் இருக்குது.
அதனால முருகர் வந்து வழிபாடு வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம கண்டிப்பாக பண்ணணும். நம்மளுக்கு வந்து நிறைய கடன் இருக்குது, ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அதுக்கு வந்து அவர்கிட்ட நம்ம போய் வேண்டி மனம் உருகி வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து சரியாயிரும். இது செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா நம்ம செவ்வாய்க்கிழமையில முருகருக்கு வச்சு கும்பிட்றது வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு சிகப்பு கலரில் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே வந்து நம்ம செவ்வாய்க்கிழமையில நம்ம பண்ணலாம். செவ்வாய்க்கிழமையில பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு போட்டு நம்ம சாம்பார் வைக்கிறது அதுவும் ரொம்ப நல்லது. முருகருக்கு நெய்வேத்தியமாக நம்ம மாதுளம்பழம் வச்சு நம்ம சாமி கும்பிடும்போதும் அதுவும் ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க. இந்த செம்பருத்தி பூ, மாதுளம்பழம், இந்த அரளிப்பூ இது எல்லாமே வந்து முருகருக்கு நம்ம படைச்சி நம்ம வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது நடக்கும். முருகர்கிட்ட எலுமிச்சம்பழம் வச்சுருக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம இந்த பூஜை பண்ணுற எலுமிச்சம்பழத்தை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அடுத்த நாளில் வந்து ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சாதம் ஏதாவது செஞ்சு நம்ம சாப்பிட்றலாம். இந்த எலுமிச்சம்பழத்துக்கும் முருகருக்கும் வந்து நிறைய இது இருக்குங்க. எலுமிச்சம்பழத்தில் வந்து அவ்வளோ நல்ல வைப்ரேஷன் வந்து இருக்குது. நம்ம இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து காய வச்சு நம்ம தூக்கி போடாமல் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்து அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம பூஜை பண்ணும்போது எப்பவுமே வெத்தலை பாக்கு நம்ம வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. தேங்காய் பழம் உடச்சி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேறணும் அப்படின்னா தேங்காய் பழம் உடச்சி நம்ம பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நம்ம வேண்டுதல் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.